உங்க பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாய் வளர வேண்டும் என்றால், உங்க பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு பெற்றோர்கள், ஒரு கணவன் மனைவி, இல்லைன்னா ஒரு அம்மா ஒரு அப்பா செய்ய வேண்டிய மிகப்பெரிய காரியம் என்ன அப்படின்னா, அந்த பிள்ளைகளை கூடவே வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளைகள் உங்களை விட்டு எப்போ வெளியே போறாங்களோ அப்பவே உங்க பிள்ளைகளுக்கு தீமை, இல்லை என்றால் அவர்களை தவறான வழியிலே நடத்துவதற்கு, அவர்களை தவறான ஆலோசனை கொடுப்பதற்கு அநேகம் பேர் காத்திருக்கிறார்கள் என்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பார்ப்பது போல வேற யாரும் பார்க்க முடியாது. நீங்க கவனிக்கிறது போல இன்னொருத்தர் உங்க பிள்ளைகளை கவனிக்க முடியாது. நீங்க கேர் எடுக்கிறது மாதிரி இன்னொருத்தர் உங்க பிள்ளைகளை கேர் எடுக்க முடியாது. அதே போல உங்களுடைய பிள்ளைகளிடத்திலே சில வார்த்தைகளை நீங்கள் பேசுவீர்கள், சில வார்த்தைகளை நீங்கள் பேச மாட்டீர்கள். அந்த பிள்ளைகள் இருக்கும்போது இந்த வார்த்தையை தான் பேசணும் அப்படின்னு நிறைய பேர் ஒருவேளை பேச வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட அந்த வார்த்தையை நிறைய பேர் பேச மாட்டாங்க, அப்படியே அடக்கி விட்டுருவாங்க. ஆனா உங்கள் பிள்ளைகள் பழகுகிற, உங்கள் பிள்ளைகள் சந்திக்கிற, உங்கள் பிள்ளைகளோடு கூட இருக்கிற நபர்கள் அவர்கள் எல்லா வார்த்தைகளையும் அவர்களுக்கு முன்பாக பேசாம இருப்பாங்க. அவங்க இந்த பிள்ளை இருக்குது நம்ம பேசக்கூடாது அப்படின்னு அடக்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ ஒரு தேவனுடைய பிள்ளையே, இந்த ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவருடைய துணையோடு நான் கொடுக்கிற மிக முக்கியமான ஆலோசனை என்ன அப்படின்னா, உங்க பிள்ளைகளை காக்கணும்னா, உங்க பிள்ளைகளை பாதுகாக்கணும்னா, உங்க பிள்ளைகளை பரிசுத்தமாய் நடத்த வேண்டும் என்றால் கண்டிப்பா உங்க பிள்ளைகளை கூட வச்சிருக்கிறதற்கு நீங்க மறந்துடவே மறந்துடாதீங்க. சில காரியங்களை வேதத்திலிருந்து ஒரு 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 சில சம்பவங்களை உங்களோட சொல்லி கடந்து போக ஆசைப்படுகிறேன். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 4வது 5வது வசனத்தை வாசிக்கும் போது, அவன் இவனை பார்த்து, ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதனாலே இப்படி மெலிந்து போகிறாய், எனக்கு சொல்ல மாட்டாயா என்றான். அதற்கு அம்னோன், என் சகோதரன் அப்சலோமின் சகோதரியாகிய தாமாரின் மேல் நான் ஆசை வைத்திருக்கிறேன் என்றான். 6வது வசனம், அப்படியே அம்னோன் வியாதிக்காரனை போல் படுத்துக்கொண்டு ராஜா தன்னை பார்க்க வந்தபோது ராஜாவை நோக்கி, என் சகோதரனாகிய தாமார், என் சகோதரியாகிய தாமார் வந்து நான் அவள் கையினாலே சாப்பிடும்படிக்கு என் கண்களுக்கு முன்பாக 2 நல்ல பணியாரங்களை பண்ணும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான். அதுல நீங்க அண்டர்லைன் பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை, வியாதிக்காரனை போல் படுத்துக்கொண்டு ராஜா தன்னை பார்க்க வந்தபோது. இந்த இடத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த வசனத்தை மிக அழகாய் கவனிக்க வேண்டும். இது யாருடைய குமாரன் என்று சொன்னால் தாவீதினுடைய குமாரன். தாவீதுக்கு ஒரு பிள்ளைகள் அல்ல, பல பிள்ளைகள் இருந்தார்கள். அதுல இவனும் ஒரு ராஜகுமாரனாய் இருந்தான். அம்னோன் தாவீதினுடைய வித்து, தாவீதினுடைய மகன். ஆனா நீங்க இந்த இடத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, இந்த தாவீதினுடைய மகனாகிய இந்த அம்னோன் அவனுடைய சரீரம் மெலிஞ்சு போகுது. அவன் வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப குண்டா இருந்தான், இல்லைன்னா நல்ல உடம்போட இருந்தான். ஆனா இப்ப கொஞ்ச நாட்களாக அவனுடைய உடம்பு வந்து மெலிய ஆரம்பிச்சு அவன் ரொம்ப ஒல்லியா இருக்கிறான். ஆனா அவன் ஒல்லியா இருக்கும்போது அவனுடைய தகப்பனார் அவனை கூப்பிட்டு, என்னப்பா அவனுக்கு பிரச்சனை, நீ ரொம்ப ஒல்லியா இருக்கிற, நீ நாளுக்கு நாள் மெலிஞ்சு போற, உன்னுடைய உடம்புல என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க அப்பா கேட்கல. ஆனால் தினம்தோறும் ஒருவேளை அவனை பார்க்கிறவராக கூட இருக்கலாம். அவனுடைய நண்பன் அவனை பார்த்து சொல்றான், நீ இவ்வளவு மெலிஞ்சு போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. அப்போ அந்த உடனே அவன் விஷயத்தை சொல்லும் போது அந்த நண்பன் வந்து அந்த அம்னோனை தவறான விதத்துல நடத்துகிறான். கவனிங்க, அவனை தவறான விதத்திலே நடத்தினதற்கு பிறகு அவன் நோயாளியை போல வீட்டில் படுத்து கிடக்கிறான். இப்பதான் ராஜா வந்து தன்னுடைய மகனை பார்க்கிறார். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த ராஜகுமாரனாகிய இந்த அம்னோன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய தீமையை அனுபவிக்கிறதற்கு காரணம், அவங்க அப்பாவுக்கு பிள்ளை மேல டச்சே இல்லைங்க. தான் கூட இருக்கல, தான் கூட வச்சுக்கவே இல்லை. அவனை வந்து டெய்லி பார்க்கிறதோ, தினம் தினம் அவனை விசாரிக்கிறதோ, அவன் மெலிஞ்சு போறதை பார்க்கிறதோ அவங்க அப்பா இல்லை. அவன் வியாதிப்பட்டு சீரியஸா இருக்கிறான்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறம்தான் அவருடைய அப்பாவுக்கு அவனை வந்து பார்க்கறதுக்கே டைம் கிடைச்சிச்சு. தாவீது பெரிய ஊழியக்காரன், தாவீது நாட்டிற்கே ராஜா தான். ஆனா நான் நம்புறேன், நாட்டிற்கே ராஜாவா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளை கூட இல்லாத ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை இழந்து விடுவான். நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், நீங்க பெரிய வேலை செய்யலாம், நீங்க சம்பாதிக்கிறவர்களா இருக்கலாம், நீங்க சம்பாதித்தாதான் உங்க வீட்டை கட்ட முடியும், நீங்க சம்பாதிச்சாதான் கடன் கட்ட முடியும், நீங்க சம்பாதித்தா எல்லாம் நடக்கும். ஆனா நான் சொல்றேன், சம்பாதிக்கிறது யாருக்காக, சேர்த்து வைக்கிறது யாருக்காக, கஷ்டப்படுறது யாருக்காக, உழைக்கிறது யாருக்காக? எல்லாமே உங்களுடைய பிள்ளைகளுக்காக தான். உங்களுடைய பிள்ளைகளுக்காக உழைச்சிட்டு, உங்க பிள்ளைகளுக்காக சம்பாரிச்சிட்டு, உங்க பிள்ளைகளுக்காக ராத்திரி பகலா கஷ்டப்பட்டுட்டு, ஆனா உங்க பிள்ளைகளோட நீங்க இல்லை அப்படின்னா உங்க பிள்ளைகளை நீங்க ஒரு வெற்றியான வாழ்க்கைக்கு நேராக நடத்தவே முடியாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.